மத்தூரில் புதிய வட்டார வளர்ச்சி அலுவலகம் உள்ளிட்ட பணிகளுக்கு ரூபாய் 7.34,50,000 மதிப்பீட்டில் மதியழகன் எம்எல்ஏ பூமி பூஜையை தொடங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் புதிய வட்டார வளர்ச்சி அலுவலகம் கட்டுவதற்காக ஒருங்கிணைந்த நிதி வருவாய் திட்டத்தின் கீழ் ரூபாய் 5,90,00,000 மதிப்பீட்டில், அதேபோல் நாகம்பட்டி ஊராட்சி என் மோட்டூர் பகுதியில் பேவர் பிளாக் பைப்லைன், கழிவுநீர் கால்வாய் உள்ளிட்ட பணிகளுக்கு மாவட்ட ஊராட்சி நிதி, ஊராட்சி நிதி, ஒன்றிய நிதி ஆகியவற்றில் இருந்து ரூபாய் 1,07,50,000 மதிப்பீட்டிலும், வாலிப்பட்டி ஊராட்சியில் வாலிப்பட்டி பிரதான சாலையில் இருந்து சாணிப்பட்டிக்கு செல்லும் சாலைக்கு 2 கிலோமீட்டர் தொலைவுக்கு தார் சாலை அமைக்க ரூபாய் 99,80,000 மதிப்பீட்டிலும், அதேபோல் சிவம்பட்டி ஊராட்சியில் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் எஸ்.எஸ். சங்கர் நிதியில் இருந்து ரூபாய் 7 லட்சம் மதிப்பீட்டில் புதிய நிழல் கூடம் கட்டுவதற்கும், அதே பகுதியில் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் நிதியில் இருந்து கட்டப்பட்ட ரூபாய் 27,25,000 மதிப்பீட்டில் மேல்நிலை குடிநீர் தேக்க தொட்டியை பொதுமக்கள் குடிநீர் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தல் என மத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் மொத்தம் ரூபாய் 7,34,55,000 மதிப்பீட்டில் பூமி பூஜையை நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பர்கூர் தொகுதி எம்எல்ஏ மதியழகன் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சிக்கு மத்தூர் ஒன்றிய குழு தலைவர் விஜயலட்சுமி பெருமாள் தலைமை வகித்தார். மத்தூர் திமுக ஒன்றிய கழக செயலாளர்கள் குணவசந்தரசு வடக்கு, KRK Narasimhan தெற்கு, மாவட்ட மருத்துவர் அணி துணைத் தலைவர் டாக்டர் எஸ். தென்னரசு, மத்தூர் ஒன்றிய குழு துணைத் தலைவர் பர்வீன் தாஜ் சலீம், அதிமுக ஒன்றிய கழக செயலாளர் சக்கரவர்த்தி வடக்கு, நரேஷ்குமார் தெற்கு மற்றும் அனைத்து ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் ஊத்தங்கரை தொகுதி எம்எல்ஏ தமிழ்ச்செல்வம், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் மணிமேகலை நாகராஜ், மாவட்ட பொருளாளர் கதிரவன், மாநில செயற்குழு உறுப்பினர் செந்தில், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் எஸ்.எஸ். சங்கர், மாவட்ட ஆதி திராவிடர் நல அமைப்பாளர் ஜீவானந்தம், மத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் மீனா சக்தி, சிவம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் பழனியம்மாள் மனோகரன், நாகம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் செல்வி கதிர்வேல், கொடமாட்டப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மலர்கொடி சுந்தர வடிவேலு, கே. எட்டிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சசிகலா பெருமாள், மாவட்ட மருத்துவர் அணி துணை அமைப்பாளர் கமலநாதன், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு துணை அமைப்பாளர் கதிர்வேல், மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர்கள் கருணாநிதி, தனசேகரன், பூபதி, வழக்கறிஞர் புகழேந்தி, மாவட்ட ஓட்டுநரணி துணை அமைப்பாளர் MN Saravanan, மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் பால்மூர்த்தி, மாவட்ட மீனவர் அணி துணை அமைப்பாளர்கள் விஜயகுமார், கண்ணக்கனூர் குமார், வாலிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் சபிதா சேட்டு, கிளை செயலாளர் வீரமணி, நாகம்பட்டி ஊராட்சி திமுக நிர்வாகிகள், ஒன்றிய தொழிலாளர் அணி பிரேம்குமார், ஒன்றிய பிரதிநிதி தமிழ் ஆனந்த், கிளை செயலாளர் திருநாவுக்கரசு, வார்டு உறுப்பினர் சக்திவேல், கிளை செயலாளர்கள் பரமசிவம், சத்யராஜ் உள்ளிட்ட அனைத்து கட்சி பிரமுகர்கள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.